வணக்கம். நம்ம இப்போ எந்த ஃபீல்டு இருக்கிறோம்னா HM class pumpkin Vaali அரசாணி வாலி ரகத்தோட ஃபீல்டில் இருக்கிறோம். இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் பெரியகோட்டை பிரிவில் இருக்குது. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா 60 நாள் கிராப்பு. எந்த ரகமே வந்து 60 நாள் அரசாணி வரக்கூடிய ரகம் இல்லை. HM class கம்பெனியில் மட்டும்தான் 60 நாளில் வருது. ஆக்சுவலாக நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது 60 நாள், 65 to 70 நாள் தான் காய் வெட்ட சொல்லுவோம். இப்போ விவசாயி வந்து காய் மெச்சூரிட்டியான காட்டிக்கு 60வது நாளே வெட்டுறாரு. இதோட இன்னும் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா காய் செட்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. காய் சைஸும் சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி இந்த ஃபார்மர் ஒரு ஏக்கரா போட்டுருக்கிறாரு. ஒரு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 60 நாள் வரைக்கும் ஒரு வைரஸும் கூட கிடையாது. அதை நீங்கள் ஃபீல்டை ஃபுல்லாகவே பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஒரு வைரஸும் கூட இல்லை. எங்கே பார்த்தாலும் ஃபீல்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி காய் சைஸு செட்டிங்கு எல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். செட்டிங் ஒரு செட்டிங் கூட வைரஸ் கிடையாது. மெயினாக தான் 60 நாள் நம்மளுக்கு கிடைக்கும்போது இந்த ரகம் வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஈல்டு வந்துருக்கும். இந்த ஏக்கரால ஒரு ஏக்கரா கிட்டத்தட்ட 8 to 10 ton yield வரணும். என்னோட எதிர்பார்ப்பு. வியாபாரி அதான் சொல்கிறாரு. கடைசியில் இது பார்த்துக்கலாம். HM plus pumpkin Vaali, Udumalpet, Tiruppur district, 60 days crop, excellent fruit setting.